சோம்பேறிகள் எப்பொழுதுமே சொகுசு வாழ்க்கையை விரும்புவார்கள். கனவு காண்பது என்பது அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான வேலை. சோம்பேறித்தனம் என்பது அவர்கள் செய்யும் அனைத்து வேலைகளிலும் தெரிவதில்லை. அவர்கள் விருப்பமில்லாத வேலைகளில் மட்டுமே சோம்பேறித்தனம் வெளிப்படும். நீங்கள் உங்கள் வேலையில் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு பிடித்தமான வேலையை தேர்ந்தெடுத்து அதிக கவனம் செலுத்துங்கள். வெற்றியும் தேடி வரும். சோம்பேறித்தனமும் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய வாழ்க்கையை எதுவும் செய்யாமல் வீணடித்து விட்டதாக அதிகம் கவலை கொள்ளும் நபர் என்றால் இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த உலகத்தில் யாருமே தங்களது வாழ்க்கையில் எல்லா காலத்திலும் சிறப்பாக கொண்டு செல்ல முடியாது. ஏதோ ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை மோசமாக இருந்திருக்கும். சில காலம் எதையும் செய்யாமல் துன்பத்திலேயே வாழ்க்கையை கழிப்பவர்கள் ஏராளம். நானும் என்னுடைய பருவங்களில் சிலர் காலம் மோசமாக இருந்திருக்கிறேன். குறிப்பாக என்னுடைய இருபது வயதில் வாழ்க்கையை பற்றி என்னுடைய எண்ணம் முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. எதிலும் அந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கொள்ளாமல் எல்லா விஷயங்களில் இருந்தும் ஒதுங்கியே வாழ்க்கையை நடத்தி வந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் பிறகு என்னை சுற்றியுள்ள நபர்கள் என்னை விட சிறப்பாக வாழ்க்கையில் மாறிக்கொண்டே செல்வது போன்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்தால் அவ்வளவுதான் என்ற ஆழமான சிந்தனை தோன்றியது. நாம் மோசமான சூழ்நிலையில் இருக்கும்போது முதலில் நம்மிடமே நாம் சொல்லிக் கொண்டிருக்கும் தவறான கதைகளை ரியலைஸ் செய்ய வேண்டும். பல நபர்கள் தாங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்காத போது அவர்களுக்குள்ளேயே சமாதானப்படுத்திக் கொள்ளும் எதிர்மறையான கதைகளை சொல்லிக் கொள்கிறார்கள். அதாவது தங்கள் தோல்விக்கு பெரும்பாலும் பிறரை குறை கூறுபவர்களே ஏராளமாக உள்ளனர். எனவே அந்த தருணத்தில் நிலையை உணர்ந்து கொண்டு கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் இப்பொழுது நாம் முயன்றால் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இத்தனை காலம் என்னுடைய வாழ்க்கையை நான் மோசமாக நடத்திவிட்டேன். இன்று முதல் இந்த தருணத்தில் இருந்து அதை சிறப்பாக மாற்றுவதற்கான முயற்சியை நான் மேற்கொள்ளப் போகிறேன் என தீர்க்கமான முடிவெடுத்து உங்களை தடுத்து நிறுத்தும் விஷயங்களை உடனடியாக விட்டு விலகுங்கள். உங்களுக்கு உண்மையிலேயே என்ன தேவை, எதிர்காலத்தில் எதை உருவாக்க நினைக்கிறீர்கள் என்பதில் தெளிவான முடிவெடுத்து அதற்கான செயல்களில் இறங்குங்கள். நம்முடைய வாழ்க்கை நினைத்தது போல நடக்காத போதுதான் பல அனுபவங்களை நாம் கற்கிறோம். அடுத்தது என்ன என்பது பற்றிய யோசனையும் நமக்குள்ளே வருகிறது. எனவே உங்களின் மோசமான காலம்தான் உங்கள் சிறப்பாக மாற்றுவதற்கான உத்வேகத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை தடுத்து நிறுத்தும் எல்லா விஷயங்களையும் இன்றே நிறுத்திவிட்டு எதை பற்றியும் அதிகம் சிந்திக்காமல் உங்களை சிறப்பாக மாற்றும் விஷயங்களில் கவனம் செலுத்தினால் நிச்சயம் உங்களுக்கான இடத்தை நீங்கள் அடையலாம். புது வருடம் தொடங்கிவிட்டது. உங்களில் பலர் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை தொடங்க வேண்டும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்து இந்த ஆண்டாவது எதையாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என உந்துதலுடன் இருப்பீர்கள். ஆனால் இறுதியில் எல்லா ஆண்டுகளையும் போலவே இந்த ஆண்டிலும் எதையும் சாதிக்காமல் கடத்தி விடுவீர்கள். இது எதனால் நடக்கிறது? நாம் நிர்ணயம் செய்யும் இலக்குகளை ஏன் நம்மால் செய்து முடிக்க முடியவில்லை என எப்போதாவது யோசித்ததுண்டா?
இதற்கு காரணம் நம்மையும் அறியாமல் சில விஷயங்களை நாம் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறது. இது பற்றிய புரிதல் நம்மில் பெரும்பாலானோருக்கு இருப்பதில்லை. இதில் ஆச்சரியப்படும் விஷயம் என்னவென்றால், அப்படி நம் வாழ்வை மோசமாக்கும் சிலவற்றை தவிர்த்து நம்முடைய இலக்குகளை எட்டி பிடிக்க முடியும் என்பதுதான். இந்த பதிவில் உங்கள் வாழ்க்கையை மோசமாக்கிக் கொண்டிருக்கும் பதினஞ்சு விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நம்பர் ஒன்று, வெற்றி உங்களை தேடி வர வேண்டும் என எதிர்பார்த்து எந்த வேலையும் செய்யாமல் இருப்பது. நம்பர் இரண்டு, மிக முக்கியமான செயல்களை உடனடியாக செய்யாமல் நாளைக்கு பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணலாம்னு காலத்தை தாழ்த்தி செய்யாமலே போவது. நம்பர் மூன்று, உங்க வாழ்க்கையில் மோசமாக இருப்பதற்கு இவன் இப்படி அவன் அப்படி என பிறரை குறை கூறுவது. நம்பர் நான்கு, அதிகம் கோபப்பட்டு பிறரிடம் அடிக்கடி சண்டை போடும் பழக்கம் உங்களிடம் எந்த நபரையும் நெருங்க விடாது. நம்பர் அஞ்சு, உங்களுக்கு எல்லாமே தெரியும் என நினைத்துக் கொள்வது. நம்பர் ஆறு, உங்களுக்கே தவறு என தோன்றும் விஷயங்களை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து செய்வது. நம்பர் ஏழு, உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் மனதுக்குள்ளேயே பூட்டிக் கொண்டு மேலும் மோசமாக்கிக் கொள்வது. நம்பர் எட்டு, பிறர் சொல்வதை அப்படியே நம்பிக்கொண்டு உண்மையை புரிந்து கொள்ளாமல் இருப்பது. நம்பர் ஒன்பது, இந்த விஷயங்கள் செய்தால் ரொம்ப கடினமாக இருக்கும் என பயந்து ஓடுவது. இது உங்களுக்கான வாய்ப்புகள் அனைத்தையும் முடக்கிவிடும். நம்பர் பத்து, வாயில் மட்டும் அனைத்தையும் பேசிக்கொண்டு செயலில் இறங்காமல் இருப்பது. நம்பர் பதினொன்று, உங்களுடைய மகிழ்ச்சிக்காக பிறரிடம் கெஞ்சிக் கொண்டிருப்பது. நம்பர் பனிரெண்டு, ஸ்மார்ட் போன், சோசியல் மீடியா போன்று எளிதாக உங்களுடைய திசை திருப்பும் விஷயங்களை அடிமையாவது. நம்பர் பதிமூணு, கமிட்மெண்ட்டுகளை கண்டு பயந்து கொண்டு வாழ்க்கையை ஏதோ வாழ்ந்தா போதும் என நினைத்து வாழ்வது. நம்பர் பதினாலு, தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பது. நம்பர் பதினஞ்சு, வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களை நினைத்தும் அதிகமாக சிந்தித்துக் கொண்டு கவலைப்படுவது. நம் வாழ்க்கையில் இந்த பதினஞ்சு விஷயங்கள் தான் கடினமாக ஒன்றாக மாற்றிவிடுகிறது. எனவே இதை இப்போது புரிந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வாழ்க்கையை உங்களுக்காக ஏற்றமாறு மாற்றி முயற்சி செய்யுங்கள். நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற வெற்றியாளர்களின் இருபத்தஞ்சு வெற்றி ரகசியங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாம் வாழ்வில் செய்யும் மிக பெரும் தவறு தவறு நடந்துவிடும் என்று அஞ்சுவதுதான். உழைப்பதற்கு அஞ்சாதவர்களே எதிர்காலத்தில் வலிமை மிக்க மனிதர்களாக திகழ்கிறார்கள். நான்கு விரல்களில் தியாகத்தில்தான் ஒரு விரல் உயர்ந்து நிற்கிறது. நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. மிகப்பெரிய தோல்வியில்தான் மிகப்பெரிய வாய்ப்புகள் ஒளிந்திருக்கிறது. நீங்கள் செய்யும் தவறை உடனே திருத்திக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் இன்னொரு தவறை செய்தவராகி விடுவீர்கள். வழியில் கண்டெடுத்த ஐந்து டாலரை விட உழைப்பினால் பெற்ற ஒரு டாலரின் மதிப்பு அதிகம். ஒன்றை விட்டு விலகுவதற்கு முன் அதை ஏன் தொடங்கினோம் என்று யோசி. உன்னை ஜெயிக்க யாரும் பிறக்கவில்லை என்று நினைத்து கொள்ளாதே. எல்லோரையும் ஜெயிக்க நீ பிறந்திருக்கிறாய் என்று நினைத்துக்கொள். வெற்றி உன் பக்கம்.
தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்காதே. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை போராடு. இரண்டு விதமான முறையில் ஒருவன் வெற்றி பெறலாம். ஒன்று, அவனுடைய சொந்த உழைப்பினால் முன்னுக்கு வரலாம். மற்றொன்று, அடுத்தவர்களின் முட்டாள்தனத்தை பயன்படுத்தி முன்னுக்கு வரலாம். நீங்கள் ஒரு புதிய விஷயத்தை செய்யும்போது மற்றவர்கள் உங்களை கிண்டல் செய்வார்கள். அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பயத்தின் மூலம் சக்தி பெறாமல் அன்பின் மூலம் சக்தி பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். அந்த வெற்றி உங்களுக்கு பரிபூரண மகிழ்ச்சியை தரும். தோல்வி அடையக்கூடாது என்ற பயத்துடன் உழைக்காதீர்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் மகிழ்ச்சியாய் உழைத்திடுங்கள். உன்னால் ஜெயிக்க முடியாது என்று பிறர் சொல்வதை நம்பாமல் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்தால் வெற்றி. உங்களின் வெற்றி தோல்விக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம் என்பதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மனிதன் தன் பிள்ளைக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். வெற்றி பெறுபவர்கள் எப்பொழுதும் மிக சிறந்த காரியங்களை செய்வதில்லை. அவர்கள் சாதாரண வேலையை கூட மிக சிறந்த முறையில் செய்கின்றனர். வலிமை உடல் திறனில் இருந்து வரவில்லை, அது ஒரு அழியாத விருப்பத்தில் இருந்து வருகிறது. உங்கள் வேலையை பணத்துக்காக அல்லாமல் உங்கள் திறமைக்காக தேர்வு செய்யுங்கள். என்பது உங்களை நீங்களே தேடுவதில்லை, உங்களை நீங்களே உருவாக்குவது. உன்னுடைய மிகப்பெரிய சொத்து உன்னுடைய உழைப்பு மட்டுமே. அது யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதே. யாரையும் எதிரியாக நினைக்காதே, இல்லாவிட்டால் உனக்கு நீயே துன்பத்தை தேடிக்கொள்வாய். தப்பே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. உள்ளத்தை எப்பொழுதும் ஒளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. உளியில் அடிபட்டாலும் சிற்பமாய் மாறும்போது வலி மறந்திடும். செதுக்க செதுக்கத்தான் சிற்பம். வாழ்க்கையும் அப்படித்தான். நீங்கள் செய்யாமல் இருக்கும் வரை உங்களுக்கு நேரம் பத்தவே பத்தாது. ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால்தான் லட்சியம்.